இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, நம்மள நிறைய பேர் போலீஸ்காரங்களை பற்றி தவறான கண்ணோட்டத்தில் இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? இந்த கதையில் வர போலீஸை பற்றி அந்த அம்மா தப்பாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கதையை முழுசாக கேட்டு பாருங்க. இந்த கதையில் ஒரு அருமையான ட்விஸ்ட் ஒன்று காத்துட்டு இருக்கு. கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கதை. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். புருஷன் செத்துட்டான், பெண் பிள்ளைய காப்பாத்த புளிய மரத்தில் நைட்டு டிஃபன் கடை போட்டாள் இளவயது பிரியா. கடை போட்ட அன்னைக்கே ஒரு போலீஸ்காரர் வந்தார். பர்மிஷன் யார்கிட்ட கேட்டு மிட் நைட் கடை ஆரம்பிச்ச? கடையை சாத்துன்னு எதையாவது சொல்லி தினமும் ஓசியில வயிறு முட்டை தின்பார். பணம் கொடுத்து சாப்பிடுபவர்கள் இன்னும் ஒரு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிட மாட்டார்களா என ஏக்கமாக இருக்கும். அவர்களுக்கு பார்த்து பார்த்து பரிமாறுவாள் பிரியா. ஆனா இந்த ஓசி போலீஸ் ஒரு தோசை குறைவாக சாப்பிட மாட்டாரா என நினைத்தால் அவர்தான் ஆற அமர உட்கார்ந்து நிறைய தின்னுட்டு பார்சலும் வாங்கிட்டு போவார். என்ன செய்ய, புளிய மரத்தடியில் கடையை போட்டால் இப்படித்தான் வருவார்கள், நம்ம தலைவிதி அப்படின்னு போலீஸுக்கு வேண்டா வெறுப்பா பரிமாறுவாள். என்ன சுவையா சமைத்தாலும் டவுனுக்குள்ள நாலு கடை சாத்தின பிறகுதான் நாலு சனம் வரும். பிரியாவின் கடைக்கு நாலு வருஷம் ஆகியும் நயா பைசா மிச்சம் பண்ண முடியல. தனது கைப்பக்குவத்தின் மீது நம்பிக்கை வைத்து வாரக்கடனுக்கு பணம் வாங்கி டவுனுக்குள் கடையை பிடித்தாள் பிரியா. ஒரே வாரத்தில் பிரியாவுக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. அப்பாடா, இனி ஓரளவுக்கு தப்பிச்சிடலாம்ப்பா, கடை வாடகை கந்து வட்டி போக நாலு காசை கண்ணுல பாத்துடலாம்னு நினைச்ச நேரம் மறுபடியும் அதே ஓசி போலீஸ் உள்ளே வர்றார். வாடி வா, இன்னைக்கு உன்னை நாலு வார்த்தை நல்லா கேட்கணும். இனி உனக்கு நான் பயப்படவே தேவையில்லை. இன்னைக்கு சாப்பிட்டதுக்கு இப்பவே காசை கொடுடான்னு சட்டமா கேட்கணும் என்று நினைத்தாள் பிரியா. உள்ளே வந்த போலீஸ்காரர் பிரியாவை கூப்பிட்டு, இந்தாம்மா பிரியா, இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு. நாலு வருஷம் உன் புளிய மரத்து கடையில் சாப்பிட்டதுக்கான பில். உன் புருஷன் என்னோட படிச்சவன் தான். புருஷன் இல்லாம அந்த நைட்டு நேரம் நீ அந்த இடத்தில் வியாபாரம் பண்றது எவ்வளவு ரிஸ்க் என தெரிஞ்சதால் உன்னோட பாதுகாப்புக்காக தான் நான் தினமும் அங்கே வந்தேன். நான் கொடுக்கும் இந்த பணம் தான் புளிய மரத்து கடையின் லாப பணம், வச்சுக்கோ என கையில் கொடுத்தார் அந்த போலீஸ். பிரியாவுக்கு ஒரு நிமிடம் என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. கண்கள் நனைந்தன, தொண்டை வறண்டது. கடைசியாக சொன்னாள், வாங்கண்ண சாப்பிடுங்க என்றாள் பிரியா. வாழ்க்கையில் நமக்கு வர வேண்டியது வந்தே தீரும். எப்பவுமே நம்ம உழைச்ச காசு வீண் போகாதுங்க. நம்ம உழைச்சது கண்டிப்பா நமக்கு திரும்பி தான் வரும். அதே போல எல்லாரையும் நம்ம தவறான கண்ணோட்டத்திலையும் பார்க்கக்கூடாது. அது இந்த கதை மூலமா நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாங்க.
இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் லைஃப்பில் நடந்த இதை மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் ஏதாவது இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.